ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். சோத்தம்பிரான் என்று இரந்தாலும் கொள்ளாய் சுரிகுழலாரோடு நீ போய் கோத்து குரவை பிணைந்து இங்கு வந்தால் குணங்கொண்டிடுவனோ நம்பி பேர்த்தும் பெரியன அப்பம் தருவன் பிரானே திரியிட ஒட்டில் வேய்த்தடந்தோளார் விரும்பு கருங்குழல் விட்டுவே நீ இங்கே வாராய். சோத்தம்பிரான் என்று இரந்தாலும் கொள்ளாய் சுரிகுழலாரோடு நீ போய் கோத்து குரவை பிணைந்து இங்கு வந்தால் குணங்கொண்டிடுவனோ நம்பி பேர்த்தும் பெரியன அப்பந்தருவன் பிரானே திரியிட ஒட்டில் வைத்தடந்தோளார் விரும்பு கருங்குழல் விட்டுவே நீ இங்கே வாராய். விட்டு விஷ்ணுங்கிற இந்த திருநாம இந்த பாசுரத்தில் வந்திருக்கு, கவனிச்சுக்கோங்க. சோத்தம்பிரான் என்று இறந்தாலும் கொள்ளாய். பிரானே உனக்கு நமஸ்காரம் ஸ்தோத்திரம் என்று நான் கெஞ்சினாலும் நீ கேட்க மாட்டாய். அதான் அர்த்தம் சோத்தம்பிரான். சோத்தம்னா ஸ்தோத்திரம், உனக்கு உனக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு அர்த்தம். உன்னை வணங்குகிறேன்லாம் கூட அர்த்தம். சோத்தம்பிரான் என்று இறந்தாலும் கொள்ளாய், நீ கேட்க மாட்டாய். சுரிகுழலாரோடு நீ போய் கோத்து குரவை பிணைந்து இங்கு வந்தால். சாதாரண அர்த்தம் குரவை கோத்து அவர்கள் பெண்கள் சுரிகுழலாரோடு அப்படின்னா சுரிந்த சுருண்ட குழலை உடைய பெண்களோடு நீ குரவையை கோத்து அவளோடு கோத்து இணைந்து ஆடி இங்கே வந்தால் குணம் கொண்டிடுவனோ நம்பி. உன்னை நான் புகழ்வேனா? அது என்ன நல்ல தன்மையா அது? அது நான் உன்னை புகழ மாட்டேன். அதான் அர்த்தம் குணம் கொண்டிடுவனோ நம்பி. புரியுறதா உங்களுக்கு? சோத்தம்பிரான் என்று இறந்தாலும் கொள்ளாய் அர்த்தமாகுது. சுரிகுழலாரோடு நீ போய் கோத்து குரவை பிணைந்து இங்கு வந்தால் குணங்கொண்டிடுவனோ நம்பி. நம்பின்னு வேற சொல்கிறான். நம்பின்னா நற்குணங்களை பூர்ணமாக உடையவன். இவன் அவன் கூப்பிட்றா மரியாதைக்கோசரம். அப்புறம் பேர்த்தும் பெரியன அப்பம் தருவன் பிரானே திரியிட ஓட்டில். பிரானே உனக்கு காதில் துளையிட்டு அதற்கு திரி நூல் திரியை இடும்படியாக விட்டால் ஒத்துக்கொண்டால் பேர்த்தும் பெரியன அப்பம் தருவன். பேர்த்துன்னா மீண்டும் மீண்டும் மறுபடியும் மறுபடியும் பெரிதாக அப்பம் தருவன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டான். வெய்த்தடந்தோளார் விரும்பு. வெய்த்தடந்தோளார்னா மூங்கிலை போன்ற நீண்ட தோள்களை உடைய பெண்கள் விரும்புகின்ற கருங்குழல் விட்டுவே நீ இங்கே வாராய். கருமையான கூந்தலை உடைய விஷ்ணுவே நீ இங்கே வாராய். பாசுரம் ஆயிடுதா? படிக்கலாம்னு நினைக்கிறேன். சோத்தம்பிரான் என்று இறந்தாலும் கொள்ளாய் சுரிகுழலாரோடு நீ போய் கோத்து குரவை பிணைந்து இங்கு வந்தால் குணங்கொண்டிடுவனோ நம்பி பேர்த்தும் பெரியன அப்பம் தருவன் பிரானே திரியிட ஒட்டில் வேய்த்தடந்தோளார் விரும்பு கருங்குழல் விட்டுவே நீ இங்கே வாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய.